الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله ونشهد أن سيدنا ومولانا محمدا صلى الله عليه وسلم تسليما كثيرا كثيرا. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إنا أعطيناك الكوثر فصل لربك وانحر إن شانئك هو الأبتر. قال النبي صلى الله عليه وسلم: من كان له سعة فلم يضحي فلا يقربن مصلانا، أو كما قال عليه الصلاة والسلام. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. கண்ணியத்திற்கும் மரியாதைக்கும் உரித்தான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சிறப்பான மாதத்திலே நாமெல்லாம் இருந்து கொண்டிருக்கிறோம். ரமலானுக்கு அடுத்ததாக சிறந்த நாட்களை கொண்ட ஒரு மாதம் துல்ஹஜ்ஜுடைய மாதம். துல்ஹஜ்ஜுடைய முதல் பத்து நாட்கள் மார்க்கம் சில வணக்கங்களை கடமையானதாக சிறப்பானதாக மார்க்கமாக்கி இருக்கிறது. துல்ஹஜ்ஜுடைய ஏழாவது நாளை நாமெல்லாம் அடைந்திருக்கிறோம்.
இன்னும் ஒரு மூன்று நாட்கள், இந்த நாட்களிலே சில அமல்களை இஸ்லாமிய மார்க்கம் வலியுறுத்தியும் சிறப்புப்படுத்தியும் சொல்லி காண்பிக்கிறது. குறிப்பாக இந்த முதல் பத்து நாட்கள் துல்ஹஜ்ஜுடைய நாட்கள், இதிலே அதிகமாக தக்பீர் சொல்வதை சிறந்த அமலாக மார்க்கம் சொல்லித் தருகிறது. அதுபோல துல்ஹஜ்ஜுடைய ஒன்பதாவது நாள் அரஃபாவுடைய நாள். இந்த அரஃபாவுடைய நாளிலே நோன்பு வைப்பதையும் ஒரு சிறந்த அமலாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தருவார்கள். வரக்கூடிய ஞாயிறு அரஃபாவுடைய நாளாக இருந்து கொண்டிருக்கிறது. துல்ஹஜ்ஜுடைய ஒன்பது நாளுமே நோன்பு வைப்பதற்கு சிறந்த நாட்கள் தான். துல்ஹஜ்ஜுடைய முதல் ஒன்பது நாட்கள் ஒரு நாள் நோன்பு வைப்பது ஒரு வருடத்துடைய நோன்புக்கு சமம் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தருவார்கள். ஒன்பது நாட்கள் நோன்பு வைப்பது ஒன்பது வருடங்கள் நோன்பு வைப்பதற்கு சமம். அதில் ஒன்பதாவது நாள் அரஃபாவுடைய நாள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், அரஃபாவுடைய நாளிலே யார் நோன்பு வைக்கிறார்களோ, அஹ்தஸிபு அலல்லாஹ் ஐ யுகஃபிர ஸனத்தல்லதி கப்லஹு வஸ்ஸனத்தல்லதி பஅதஹு. யார் அரஃபாவுடைய நாளிலே நோன்பு வைப்பாரோ அவருடைய முந்தைய ஒரு வருடத்துடைய பாவம் பிந்தைய ஒரு வருடத்துடைய பாவம் அல்லாஹ் மன்னித்து விடுவான் என்பதாக நான் நம்பிக்கை வைக்கிறேன். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள். ஒரு நாள் நோன்பு வைப்பது நம்முடைய வாழ்நாளிலே ரெண்டு வருடத்துடைய பாவம் மன்னிக்கப்படுவதற்கு காரணம். ஒன்று முதல் வருடத்துடைய பாவங்கள், இரண்டாவது அடுத்து வரக்கூடிய ஆண்டினுடைய பாவம். அரஃபாவுடைய நோன்பினுடைய சிறப்பாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிக் கொடுத்த விஷயம். அடுத்ததாக தக்பீரே தஷ்ரீக் என்பதாக சொல்வார்கள். அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர்.
லா இலாஹ இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பரு வலில்லாஹில் ஹம்த். இந்த தக்பீரை சொல்வதையும் மார்க்கம் ஒரு வாஜிபான அமலாக ஆக்கியிருக்கிறது. துல்ஹஜ்ஜுடைய ஒன்பது நாட்களும் சொல்வது சிறப்பு. அதில் குறிப்பாக அரஃபாவுடைய தினத்திலிருந்து ஆரம்பித்து, அரஃபாவுடைய ஃபஜரிலிருந்து ஆரம்பித்து ஐந்து நாட்கள் பிறை பதிமூணாவதுடைய பிறையினுடைய அசரு வரைக்கும் ஐந்து நாட்கள் தக்பீர் சொல்வது. ஒவ்வொரு ஃபர்லான தொழுகைக்கு பிறகும் இமாம் ஜமாத்தோடு தொழக்கூடிய ஆண்கள், அதுபோல வீட்டிலே தனித்து தொழக்கூடிய பெண்கள் எல்லோரும் தக்பீர் சொல்வதை நம்முடைய மார்க்கம் வாஜிப் என்பதாக சொல்லி காண்பிக்கிறது. இந்த தக்பீருடைய வரலாறு என்ன நமக்கெல்லாம் தெரிந்த விஷயம்தான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய மகனார் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அறுத்து பலியிடுவதற்காக வேண்டி கழுத்திலே கையை கத்தியை வைக்கும் பொழுது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொர்க்கத்திலிருந்து ஒரு ஆடு கொண்டு வருவார்கள். அப்படி கொண்டு வரும் பொழுது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்ன தக்பீர் அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர். இதை கேட்ட உடனேயே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பதிலிலே சொன்னது லா இலாஹ இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர். இந்த ரெண்டு பேர்த்துடைய தக்பீரையும் கேட்டதற்கு பிறகு இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்ன தக்பீர் தான் அல்லாஹு அக்பரு வலில்லாஹில் ஹம்த். இது கடமையான வார்த்தை அல்ல, சடங்கான வார்த்தை அல்ல, ஒரு உணர்வு பூர்வமான வார்த்தைகள் இந்த தக்பீர்கள். ஒரு மிகப்பெரிய ஒரு தியாகம் ஏற்படும் பொழுது நீண்ட ஆண்டுகள் காத்து கிடந்து குழந்தை இல்லை என்று ஏங்கி பல ஆண்டுகள் அல்லாஹ்விடத்திலே துஆ செய்து அதற்கு பிறகு ஒரு ஆண் குழந்தையை அல்லாஹ் கொடுத்து அந்த ஆண் குழந்தையை அறுத்து பலியிடுங்கள் என்பதாக சொன்ன பொழுது எவ்வளோ தூரம் ஒரு மன கஷ்டத்தோடு, மனவேதனையோடு, கவலையோடு அது அல்லாஹுடைய உத்தரவு என்று ஆனதற்கு பிறகு அதற்கு தயாராகிறார்கள். அந்த நேரத்திலே ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்ன தக்பீர், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்ன தக்பீர், இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்ன தக்பீர் அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், லா இலாஹ இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர் வலில்லாஹில் ஹம்த். மிகப்பெரிய வரலாற்றை சொல்லக்கூடிய இந்த தக்பீரை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் குடும்பத்தார்கள் சொல்லி இருந்தாலும் கூட கியாமத்து நாள் வரைக்கும் வர இருக்கும்.
இந்த உம்மத்துடைய மக்களும் சொல்ல வேண்டும் என்பதாக மார்க்கத்தினுடைய ஒரு அமலாக அல்லாஹ் ரசூலால் ஆக்கப்பட்டதுதான் இந்த தக்பீர். இந்த தக்பீரை இமாம் ஜமாத்தோடு தொழக்கூடியவர்கள் ஒவ்வொரு ஃபர்லான தொழுகைக்கு பிறகும் அதை சொல்ல வேண்டும். ஆண்கள் இமாம் ஜமாத்தோடு தொழும் பொழுது, ஒரு ஆண் இமாம் ஜமாத்தை விட்டுவிட்டார், இமாம் ஜமாத்துக்கு பிறகு வந்து தொழுகிறார், அவரும் தக்பீர் சொல்ல வேண்டும் என்பதாக மார்க்கம் சட்டத்தை சொல்லித் தருகிறது. பெண்கள் வீட்டிலே சப்தம் இல்லாமல் இந்த தக்பீரை சொல்ல வேண்டும் என்பதாக மார்க்கம் சட்டம் சொல்லித் தருகிறது. அதற்கு அடுத்ததாக இந்த துல் ஹஜ்ஜிலே மகத்தான ஒரு அமல் குர்பானியினுடைய அமல். அல்லாஹுக்காக வேண்டி பிராணிகளை அறுத்து அல்லாஹுக்கு முன்பதாக நம்முடைய இறையச்சத்தை வெளிப்படுத்துவதுதான் குர்பானி. குர்பானி என்ற அரபு வார்த்தைக்கு நெருக்கம் பெறுதல் என்பதாக உலமாக்கள் விளக்கம் தருவார்கள். என்ன நெருக்கம்? அல்லாஹ் சொன்னதின் பிரகாரம் அல்லாஹ் எதிர்பார்க்கக்கூடிய அடிப்படையிலே மார்க்கம் சொல்லக்கூடிய பிராணிகளை அதனுடைய வழிமுறைகளோடு அதனுடைய ஒழுக்கங்களோடு அறுத்து, யா அல்லாஹ் இதை நான் அறுத்து விட்டேன். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கஅபத்துல்லாவை கட்டியதற்கு பிறகு சொன்ன துஆ இதுதான், ரப்பனா தகப்பல் மின்னா இன்னக அன்த ஸமீஉல் அலீம். அல்லாஹ் இந்த காபாவுடைய பணியை நீ ஏற்றுக்கொள்வாயாக. அதுபோல ஒரு துஆவை குர்பானி பிராணியை அறுத்ததற்கு பிறகு நாம் செய்ய வேண்டும் என்பதாகவும் அந்த துஆவை ஓத வேண்டும் என்பதாகவும் ஒரு உணர்வு ரீதியாக, சடங்கல்ல, இன்றைய குர்பானிகள் சடங்காக செய்யப்படுகிறது, அப்படி அல்ல, இது ஒரு உணர்வு ரீதியாக அல்லாஹுக்கு முன்பதாக இறையச்சத்தோடு செய்யப்படக்கூடிய வணக்கம். இது கடமைக்காக வேண்டி செய்யப்படக்கூடிய வணக்கம் அல்ல, ஒரு சுன்னத் அடிப்படையிலே செய்யப்படக்கூடியது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே சஹாபாக்கள் கேட்டார்கள், இது என்ன குர்பானி? ஆட்டை அறுப்பது, மாடை அறுப்பது, ஒட்டகங்களை அறுப்பது, மா ஹாதிகில் அல்லாஹியா ரசூலல்லாஹ், இதெல்லாம் என்ன குர்பானி? இதை அறுப்பது என்ன, எந்த அடிப்படையிலே நாம் செய்ய வேண்டும் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே கேட்ட பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், சுன்னத் அபீக்கும் இப்ராஹிம், இது உங்களுடைய தந்தை இப்ராஹிம் அவர்களுடைய வழிமுறை. அல்லாஹுக்காக வேண்டி அவர்கள் குர்பானை கொடுத்தார்கள், அதை நாமும் செய்ய வேண்டும், கியாமத்து நாள் வரைக்கும் வரக்கூடிய மக்கள் செய்ய வேண்டும் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிவிட்டு, குர்பானி சம்பந்தமாக நிறைய ஹதீசுகள் உண்டு, நிறைய சிறப்புகள் உண்டு. அதிலே ஒரு ஹதீஸிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், ஃபத்தீபு பிகா நஃப்ஸன், நல்ல உள்ளத்தோடு குர்பானி கொடுங்க.
நபியினுடைய இந்த வார்த்தையை கவனிக்க வேண்டும். ஃபத்தீபு பிஹா நஃப்சன், நல்ல உள்ளத்தோடு குர்பானி கொடுங்கள். நான் சொல்ல வருவது, திருமண வீடுகளிலே பத்து ஆடு, பதினைந்து ஆடு, இருபது ஆடு, சில செல்வந்தர்கள் நாற்பது ஆடு, ஐம்பது ஆடு, எண்பது ஆடு வரைகள் பெருமையாக மனமும் வந்து கொடுக்கிறார்கள். மக்களுக்காக வேண்டி ஒரு காரியத்தை செய்யும் பொழுது அங்க மன நாட்டம், மன உற்சாகம். அல்லாஹுடைய கடமையை செய்யும் பொழுது ஒரு மன சோர்வு. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குர்பானியிலே சொன்ன வார்த்தை இதுதான், ஃபத்தீபு பிஹா நஃப்சன், உள்ள தூய்மையோடு, உள்ள ஆர்வத்தோடு, நல்லுள்ளத்தோடு கொடுங்கள் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காண்பிப்பார்கள். அந்த நல்ல உள்ளம் இன்று குறைந்து விட்டது. ஒரு காலம் இருந்தது, நமது ஊரை சார்ந்த பெரியவர்கள் விளங்கி இருப்பார்கள், அறிந்திருப்பார்கள். ஒரு வீட்டிலே நாலு குர்பானி கடமை என்று வைத்துக் கொள்ளுங்கள், அங்கு நான்கு ஆடுகள் அறுக்கப்படும். உள்ளம் சுத்தமான உள்ளம். ஐந்து நபர்களுக்கு குர்பானி கடமை என்று சொன்னால் ஐந்துமே ஆடாகத்தான் இருக்கும். ஃபத்தீபு பிஹா நஃப்சன், நல்ல உள்ளத்தோடு அருங்கள் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன அந்த வார்த்தை அன்று கடைபிடிக்கப்பட்டது. இன்று லட்சங்களுக்கு சொந்தக்காரர்களாக இருந்தால் கூட ஒரு கேவலமான நிலை. உள்ளத்திலே சுத்தம் இல்லாமல் அசுத்தமான உள்ளத்தோடு குர்பானியினுடைய நிலை. நல்ல செல்வந்தர்கள் கூட ஐந்து ஆடு கொடுக்க முடியும் என்ற நிலையில் இருக்கக்கூடிய செல்வந்தர்கள் கூட ஒரு ஆடு வாங்குவது நாலு கூட்டு குர்பானியிலே சேர்வது. கடமையாக இருந்து வசதி இல்லாமல் பொருளாதார நெருக்கடியில் இருப்பவர்கள் வேண்டுமானால் இதை செய்யலாம். அல்லாஹ் யாருக்கு செல்வத்தை கொடுத்திருப்பானோ, யாருக்கு அல்லாஹ் பண வசதிகளை கொடுத்திருப்பானோ அவர்களுக்கு இதுதான் சிறப்பு. வீட்டிலே ஐந்து குர்பானி என்று சொன்னால் ஐந்து ஆடுகள் வாங்குங்கள். பதினாறாயிரம் அல்ல, பதினேழாயிரம் அல்ல, அல்லாஹுடைய கிருபையினால் முப்பது ஆயிரம் செலவு செய்யும் பொழுதுதான் இன்று ஒரு நல்ல திடகார்த்தமான ஆடை வாங்க முடிகிறது. இன்றைய நிலைமை இது, நிலவரம் இது. அதற்கு குறைவாக ஆடு வாங்கும் பொழுது ஒன்றுமில்லாத ஆடுகள், ஒரு தெம்பில்லாத, சதை இல்லாத, ஒரு பிடிப்பு இல்லாத. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படியும் சொல்வார்கள், குர்பானியினுடைய ஆடு எப்படி இருக்க வேண்டும்? கொழுத்ததாக இருக்க வேண்டும். சம்மினு லஹாயாக்கும், உங்களுடைய குர்பானி பிராணிகளை கொழுத்ததாக கொடுங்கள் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள். மனம் உமந்து அல்லாஹுக்காக வேண்டி நான் செலவு செய்கிறேன், இதுல எந்த கந்தத்தனமும் இருக்கக்கூடாது.
ஏழு ஆடுகள் ஏழு நபருக்கு குர்பானி கடமை. அல்லாஹுக்கான ஏழு குர்பானிகளை கொடுங்கள். பத்து நபருக்கு குர்பானி கடமை என்று சொன்னால் பத்தும் ஆடாக கொடுங்கள். கூட்டு குர்பானி என்பது இந்த நம்முடைய பார்வையிலேயே அது ஒரு தாழ்ந்ததாகத்தான் பார்க்கப்படுகிறது. எந்த குர்பானியை தருகிறோமோ அது உயர்ந்ததாக இருக்க வேண்டும். இந்த இபாதத்துடைய விஷயத்திலே கணக்கு பார்க்காதீர்கள், கஞ்சத்தனம் செய்யாதீர்கள். திருமண வீடுகளிலே நான் நாற்பது ஆடை அறுத்தேன், எழுபது ஆடை நான் அறுத்து விருந்து போட்டேன், பெருமையாக மன சந்தோஷத்தோடு மன உற்சாகத்தோடு. அந்த உற்சாகம் நரகத்திற்கு கொண்டு போகும். இவ்வாதத்திலே காட்டக்கூடிய உற்சாகம், மன சந்தோஷம், நல்லெண்ணங்கள் சொர்க்கத்துக்கு கொண்டு போகும். குர்பானி சம்பந்தமாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நிறைய ஹதீசுகளிலே நிறைய சிறப்புகளை சொல்லியிருக்கிறார்கள். சில மசாயில்களை நாம் விளங்க வேண்டும். பொதுமக்களாக இருப்பதால் நிறைய மசாயில்கள் தெரியாததின் காரணமாக பலர்களும் கேட்கக்கூடிய பல்வேறு மசாயில்கள், குறிப்பாக குர்பானி பிராணிகளிலே பிராணிகளுடைய வயதை நன்கு அறிந்து கொடுக்க வேண்டும். அதில் ஏதாவது ஃபிக்ஹ் கிதாபுகளிலே சட்ட நூல்களிலே எழுதுகிறார்கள், இந்த வருடம் ஒரு பிராணிக்கு இத்தனை வருடம் இருக்க வேண்டும் என்று சொன்னால் அதிலே அரை நாள் குறைந்தால் கூட குர்பானி கூடாது என்பதாக கிதாபுகளிலே பதிவு செய்கிறார்கள். கூட்டு குர்பானியிலே சேர்பவர்கள், அதுபோல பிராணிகளை ஆடுகளை வாங்கக்கூடியவர்கள் வயதை நன்கு அறிந்து வாங்க வேண்டும். இது முதல் நிபந்தனை. அதுபோல நல்ல விலை கொடுத்து, விலையிலே கஞ்சத்தனம் அல்லாமல் நல்ல திடகார்த்தமான ஆடுகளை வாங்குவது, திடகார்த்தமான மாடுகளை வாங்கி குர்பானி கொடுப்பது அல்லாஹுக்கு முன்பதாக நாம் சமர்ப்பிக்கிறோம். இந்த குர்பானி சந்தோஷத்தோடு உயர்ந்த மனதோடு அல்லாஹுக்கு முன்பதாக வைக்கப்படுமோ அதுதான் கபூல் ஆகும். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய ரெண்டு மகன்கள் குர்பானி கொடுக்கிறார்கள். ஒருவர் மன தூய்மையோடு அல்லாஹுடைய வார்த்தைக்கு நான் கட்டுப்படுகிறேன், அல்லாஹுடைய கட்டளைக்கு நான் கட்டுப்படுகிறேன், ஒரு நல்ல ஆட்டை கொண்டு வந்து கொடுக்கிறார். அந்த குர்பானி தான் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. ஒருவருடைய குர்பானி ஏற்றுக்கொள்ளப்பட்டது, இன்னொருவருடைய குர்பானி கபூலாகவில்லை என்பதையும் குர்ஆன் சொல்லி காண்பிக்கும் பொழுது, கடமைக்காக சடங்காக ஒரு சில ஆயிரங்களை கொடுத்து நம்ம கடமையை முடித்தால் போதும் என்பதாக செய்யப்படக்கூடிய குர்பானிகள் அல்லாஹ்விடத்தில் அங்கீகாரம் பெறாது என்பதையும் நாம் கவனத்திலே கொள்ள வேண்டும். அதிகமாக மக்கள் கேட்கக்கூடிய மசாயில், அலி ஆடுகளை குர்பானி கொடுக்கலாமா?
ஒரு ஆடு அது ஆணும் அல்ல பெண்ணும் அல்ல என்ற நிலையில் இருக்கக்கூடிய அலிய ஆடுகளை குர்பானி கொடுப்பதற்கு மார்க்கத்தில் அனுமதி கிடையாது. அதுபோல இன்னும் நிறைய மசாயில்கள் குரு அதிகமாக கூட்டு குர்பானிகள் அதிகமாகிவிட்ட இந்த காலத்திலே கவனிக்க வேண்டிய ஒரு முக்கியமான மசாயில், நமது ஊரில் குழப்பமான ஒரு சூழ்நிலை, ஏழு நபர்களும் ஹலாலான வியாபாரம் செய்யக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். இதை நாம் கவனிப்பதே கிடையாது. எந்த இடத்திலே கூட்டு குர்பானை செய்கிறார்களோ அவர்களிடத்திலே சென்று பேரையும் பணத்தையும் கொடுத்துவிட்டு வந்து விடுகிறோம். நம்மோடு கூறு சேர்பவர்கள், நம்முடைய மாட்டிலே ஒன்று சேர்பவர்கள், இவர்கள் ஹலாலான வியாபாரம் உள்ளவர்களா? இதை பார்ப்பதே கிடையாது. ஆறு நபர்கள் ஹலாலான வியாபாரம் செய்கிறார்கள், ஒரே ஒரு நபர் ஹராமான வியாபாரம் செய்கிறார். இந்த நபர் நம்முடைய மாட்டிலே கலந்து விட்டாலும் குர்பானியை கொடுப்பவர்கள், கூட்டு குர்பானை செய்பவர்கள் எப்படியாவது கூறு வந்தால் போதும் என்ற நிலையிலே இருந்து கொண்டிருக்கிறார்கள். எப்படியாவது நம்முடைய மாடுகள் தேர்ந்து விட்டால் போதுமானது. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். வணக்க வழிபாடுகளையும் வியாபாரமாக இந்த சமுதாயம் ஆக்கிவிட்டது. அதிலேயும் சில லாபங்களை, வியாபாரத்திற்கு எத்தனையோ வழிகள் உண்டு. இந்த ஹஜ்ஜின் மூலமாக, குர்பானியின் மூலமாக தங்களுடைய சொந்த வாழ்க்கையை பார்க்கக்கூடிய ஒரு நிலை வந்துவிட்டது. அந்த வகையிலே பார்க்கும் பொழுது யார் வந்தாலும் சேர்த்து விடுவார்கள். கூட்டு குர்பானை சேர்பவர்கள் நன்கு விளங்கிக் கொள்ளுங்கள். ஆறு நபர்கள் ஹலால், ஒரே ஒரு நபர் ஹராம் என்று சொன்னால் ஏழு நபர்களுடைய கூட்டு குர்பானியும் கூடாது. இது தெளிவான சட்டம். இதையெல்லாம் அறிய வேண்டும். குறிப்பாக குர்பானி கடமை இருந்தும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரிப்பார்கள், குர்பானி கடமை இருந்தும் யார் குர்பானி கொடுக்கவில்லையோ ஃபலா யக்ருபன்ன முஸல்லானா, அவர் ஈது தொழுகுவதற்கு நம்முடைய ஈதுகாவிற்கு வர வேண்டாம் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரிப்பார்கள். குர்பானி யாருக்கு கடமை? யாரை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஈது தொழ வர வேண்டாம் என்பதாக சொல்ல முடியும்? யார் கலிமா சொல்லவில்லையோ, முஸ்லிமாக இல்லையோ அவர்களைத்தான் சொல்லுவோம், நீங்கள் எங்களுடைய இடத்திற்கு தொழ வராதீர்கள் என்பதாக. குர்பானி இவ்வளவு உன்னதமான அமல். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரிக்கிறார்கள், வசதி இருந்தும் யார் குர்பானி கொடுக்கவில்லையோ, மன் கான லஹு சஅத்துன் வலம் யுலஹி, வசதி இருந்தும் யார் குர்பானி கொடுக்கவில்லையோ ஃபலா யக்ருபன்ன முஸல்லானா, அவர் நம்முடைய ஈதுகாவிற்கு ஈது தொழ வர வேண்டாம் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரிப்பார்கள். எனவே குர்பானி கடமையானவர்கள் தங்கம்தான் இருக்க வேண்டும் என்பதல்ல. அறுபதாயிரம் வெள்ளியினுடைய மதிப்பு அறுநூத்தி பனிரெண்டு கிராம் வெள்ளி, அதனுடைய மதிப்புக்கு பணமாக வைத்திருக்கிறோம்.
வீட்டிலே ஆடம்பரமான பொருட்கள் இருக்கிறது. எத்தனையோ வீடுகளிலே முப்பது ஆயிரம் ரூபாய் டிவி. அது மட்டுமல்ல, எல்லோருடைய வீடுகளிலும் உள்ள ஒரு விஷயம் என்னவென்று சொன்னால், நம்முடைய வீடுகளிலே நிறைய விலை உயர்ந்த பொருட்களை, அன்றாட தேவைக்கு அதிகமான பொருட்களை வாங்கி வைத்திருக்கிறோம். டின்னர் செட், அது மாதிரியான பாத்திரங்கள், நிறைய பாத்திரங்கள். தேவையில்லை என்றாவது தேவைப்படும், வருடத்துக்கு ஒரு முறை அல்லது ரெண்டு வருடத்துக்கு ஒரு முறை தான் தேவை இருக்கும். அது மாதிரியான பொருள்களை எல்லாம் வாங்கி வைத்திருக்கிறோம். இந்த பொருள்களுக்கு விலை மதிப்போடு போடும் பொழுது இன்றைய வெள்ளியினுடைய மதிப்பு அடிப்படையிலே அறுநூத்தி பன்னிரெண்டு கிராம் வெள்ளி அறுபது ஆயிரத்திற்கு நெருக்கம். இந்த தொகைக்கு ஒரு மனிதர் சொந்தக்காரராக இருந்தால், நிறைய நபர்கள் இப்படி சொல்கிறார்கள், எனக்கு ஜக்காத்து கடமை அல்ல என்பதாக. ஜக்காத்துடைய சட்டம் வேறு, குர்பானுடைய சட்டம் வேறு. ஜக்காத்துக்கும் குர்பானிக்கும் நிறைய வேறுபாடு உண்டு. ஒரு மனிதர் காலி இடம் வாங்கி வைத்திருக்கிறார், ஆயிரத்தி இருநூறு சதுரடி அல்லது அறுநூறு சதுரடி. இதனுடைய மதிப்பு சில லட்சங்கள். இவருக்கு ஜகாத் கடமை அல்ல, ஆனால் குர்பானி கடமை. நன்கு விளங்க வேண்டும். ஹாஜத்தை அசலியா என்பதாக சொல்வார்கள். அசல் தேவைக்கு போக என்னவெல்லாம் இருக்குமோ அதிலெல்லாம் குர்பானி கடமை. ஆனால் ஜகாத்து கடமை அல்ல. ஜகாத்து நான்கு பொருளில் மட்டும்தான் கடமை. தங்கத்திலே ஜகாத்து கடமை, வெள்ளியிலே ஜகாத்து கடமை, வியாபார பொருட்களிலே ஜகாத்து கடமை, பணமாக வைத்திருந்தால் ஜகாத்து கடமை. ஆனால் குர்பானி இந்த நான்கு அல்லாமல் அதிகப்படியாக அன்றாட தேவைக்கு போக ஒரு மனிதன் நிறைய பாத்திரங்கள் வைத்திருக்கிறார், நிலம் வாங்கி வைத்திருக்கிறார், இதிலெல்லாம் குர்பானி கடமையாகும். நான் சொல்ல வருகிறேன், கடமை இல்லை என்று சொன்னாலும் கூட கடமை இல்லை என்பதாக தட்டி கழிக்காதீர்கள். அல்லாஹ் உங்களுக்கு வசதி கொடுத்திருந்தால், இன்றைய தினம் நமக்கு கடமை இல்லைதான், ஆனால் ஒரு ஆடு வாங்குவதற்கு அல்லாஹ் பொருளாதாரத்தை கொடுத்திருக்கிறான். அல்லது ஒரு கூட்டு குர்பானியிலாவது சேரக்கூடிய அளவிற்கு அல்லாஹ் பொருளாதாரத்தை கொடுத்திருக்கிறான். குர்பானி என்ற அமலிலே நீங்களும் கூட்டாகுங்கள். இது ஒரு தியாகத்தினுடைய அடிப்படையிலே நடந்த ஒரு அமல், ஒரு இபாதத். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய மகனாரை அறுத்து பலியிடுவதற்காக தயாரான பொழுது அதற்கு பகரமாக ஒரு ஆட்டை கொடுத்து இதனை அருங்கள் என்பதாக அல்லாஹ் சொன்ன ஒரு உன்னதமான அமல். அந்த அமலிலே நானும் கூட்டாகவேன். எனக்கு கடமை இல்லை தான், ஆனாலும் கூட நான் குர்பானி கொடுப்பேன், அல்லாஹுக்கு முன்பதாக நான் இந்த தியாகத்தை செய்வேன் என்ற அடிப்படையிலே ஒவ்வொருவரும் குர்பானி கொடுப்பதற்கு தயாராக வேண்டும். கடமை இல்லை என்றாலும் ஒரு சில ஆயிரங்களை அல்லாஹ் கொடுத்திருந்தால் ஆடு வாங்குங்கள்.
அல்லது கூட்டு குர்பானிலே வசதி இல்லாதவர்கள் மூவாயிரத்தி எழுநூறு, மூவாயிரத்தி ஐநூறு, நாலாயிரம் இந்த தொகை இருந்தாலும் கூட நீங்கள் கூட்டு குர்பானிலே சேர்ந்து இந்த அமலிலே உங்களை இணைத்துக் கொள்ளுங்கள். இந்த அமல் மகத்தான ஒரு அமல். அதுபோல விளங்க வேண்டும். அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா விளங்குவதற்கான பாக்கியத்தை கொடுக்க வேண்டும். ஒரு சிலர்கள் மசாயிலை தவறாக விளங்கி வைத்திருக்கிறார்கள். இறந்தவர்களுடைய பெயரிலே குர்பானி கொடுக்கக்கூடாது என்பதாக. குர்பானியுடைய நாளிலே அந்த மூன்று நாட்களிலே இறந்தவர்களுக்காக வேண்டி செய்யப்படக்கூடிய நல்ல அமல் குர்பானி தான். ஒரு லட்சம் ரூபாய் உங்களுடைய தந்தைக்காக வேண்டி நீங்க சதக்கா செய்கிறீர்கள் குர்பானியுடைய நாளிலே, அது சிறப்பல்ல. நாலாயிரம் ரூபாய்க்கு கூட்டு குர்பானி உங்களுடைய தந்தையுடைய பெயரிலே கொடுக்கிறீர்கள். இறந்து விட்ட பெற்றோர்களுக்காக வேண்டி குர்பானியுடைய நாளிலே குர்பானி தான் சிறந்த அமல். அதை அறுத்து ஈசால் சவாப் செய்வதுதான் சிறந்த அமல். குறிப்பாக நாம் இந்த உம்மத்தை சார்ந்தவர்கள், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உம்மத்தாக இருக்கிறோம். அல்லாஹ் யாருக்கு வசதி கொடுத்திருப்பானோ அவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பேரிலேயும் ஒரு குர்பானி கொடுங்கள். அல்லாஹ் யாருக்கு வசதி கொடுத்திருப்பானோ ஆடு வாங்கி கொடுக்க முடியும் என்று சொன்னால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பெயரிலே குர்பானி கொடுங்கள். ஹஸரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு வசியத்து செய்தார்கள். அந்த அடிப்படையிலே ஹஸரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வஃபாத்துக்கு பிறகு ஒவ்வொரு ஆண்டும் நபியினுடைய பெயரிலே குர்பானி கொடுப்பார்கள். சிறந்த அமர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது நம்முடைய பிரியத்தை வெளிப்படுத்தக்கூடிய அமல். அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா இந்த குர்பானியுடைய நாட்களிலே குர்பானியை மனம் ஓ வந்து மன கஷ்டத்தோடு அல்லாமல், மன கஞ்சத்தனத்தோடு அல்லாமல் மிக்க சந்தோஷத்தோடு இந்த அமலை நிறைவேற்றக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா நம் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக. வ ஆஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில்.